கூமாப்பட்டி ஜேஎம் கோஸ் எக்ஸ் பேரூராட்சி சேர்மன், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம், கூமாப்பட்டி. எனது வீடியோ பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். கூமாப்பட்டி ஜேஎம் கோஸ். பாரதிய ஜனதா கட்சி புரோக்கர் அண்ணன் பாண்டேவுக்கு விடுக்கும் சவால். சமயம் யூடியூப் சேனலில் அளித்த பேட்டிக்கு அண்ணன் பாண்டேக்கு தமிழகத்தில் பிஜேபி 20% வாக்குகள் பெற்று 2026இல் தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தலில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ், அண்ணன் தேவையான யாதவ், அண்ணன் பாரிவேந்தர், அண்ணன் ஜான் பாண்டியன் ஆதரவுடன் 50, 40, 50 சீட்டுகள் பெற்று தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என பகல் கனவு காணும் அண்ணன் பாண்டேக்கு தாங்கள் தெரிவித்த கருத்து கேலிக்கூத்தானது, அவமானத்துக்குரியது, கடும் கண்டனத்துக்குரியது. தமிழக சரித்திரத்தை திரும்பி பாருங்கள். 1967இல் தமிழகத்தில் காங்கிரஸ் விரட்டப்பட்ட காலம் முதல் சுமார் 57 ஆண்டு காலமாக திராவிட கட்சி திமுக, அதிமுக ஆதரவின்றி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வெற்றி பெற முடியாது. தமிழகத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆராக எல்லாரும் ஆக முடியாது. சினிமா கவர்ச்சியை காட்டி அண்ணன் சிவாஜி கணேசன் முதல் ஆரம்பித்து அண்ணன் பாக்யராஜ், அண்ணன் டி ராஜேந்தர், அண்ணன் தேசிய அண்ணன் தேமுக தலைவர் விஜயகாந்த், தற்போது கட்சி ஆரம்பித்துள்ள விஜயகாந்த் வரை ஜாதிக்கு ஜாதி ஜாதி பெயரை கூறி கட்சி ஆரம்பித்து பார்த்து விட்டனர். இதற்கு ஒன்றும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் விதிவிலக்கு அல்ல, விதிவிலக்கு கிடையாது. கடந்த காலத்தில் திராவிட கட்சி அதிமுக ஆதரவுடன் தான் 20 எம்எல்ஏக்களை பெற்று எதிர்க்கட்சி தலைவர் பதவியை அண்ணன் விஜயகாந்த் திராவிட கட்சி பெற்றார். திராவிட கட்சியை எதிர்த்தவுடன் இருக்கும் இடம் தெரியாமல் தேமுக அழிந்து விட்டது. தமிழகத்தில் 100 அண்ணாமலை உருவானாலும் பாரதிய ஜனதா ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அண்ணன் பாண்டே, உங்களுடைய கருத்து 1000 புரோக்கர்கள் நீங்கள் உருவானாலும் ஆதரவு கருத்து தெரிவித்தாலும் ஈரோட்டு சிங்கம் பெரியார் பிறந்த புண்ணிய பூமியுமான தமிழகத்தில் திமுக அதிமுக தவிர இனி 100 ஆண்டுகள் ஆனாலும் யாராலும் தடம் பதிக்க முடியாது. தமிழகத்தில் 2024 பாராளுமன்ற தேர்தலுடன் நீங்கள் சொன்ன அண்ணன் அன்புமணி ராமதாஸ், தேவார யாதவ், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன் இருக்கும் இடம் தெரியாமல் ஓடிவிடுவார்கள். நாம் தமிழர் கட்சியும் 2024 சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் தேடி பிடிக்கும் நிலை ஏற்படும். பெரியார் புண்ணிய பூமியில் இனி 100 ஆண்டுகள் ஆனாலும் திராவிட கட்சியை தவிர சினிமா மாயை காட்டியும் ஜாதியை கூறியும் யாரும் ஆட்சிக்கு வர முடியாது. தமிழகத்தில் யாருக்கு வாக்களித்தாலும் ஒன்று திமுகவுக்கு ஓட்டு ஒட்டுமொத்தமாக வாக்களிப்பார்கள், இல்லை ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு வாக்களிப்பார்கள், ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு வாக்களிப்பார்கள். எக்காலத்திலும் தமிழகத்தில் பிஜேபி கூட்டணிக்கு வாக்களித்து உங்கள் பகல் கனவு கூட்டணி ஆட்சி பாரதிய ஜனதா பகல் கனவு நிறைவேறாது. இதுவே பிஜேபி ஆதரவு கருத்து தெரிவிக்கும் வீடியோ கடைசியாக இருக்கட்டும். இல்லையெனில் உங்களுக்கு எதிராய் தமிழக மக்கள் ஒன்று திரண்டு உங்களை தமிழகத்தை விட்டு விரட்டி அடிக்கும் காலம் வெகு தொலைவில்லை. அடித்து விரட்டப்படுவீர்கள். வணக்கம், நன்றி.